உங்களின் இதயம் கனிந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் நாம் அக்டோபர் 23, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி அறிந்து கொள்வோம். எனவே வாருங்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். பஞ்சாங்கம் அக்டோபர் 23, 2025, வியாழக்கிழமை, கார்த்திகை சுக்லபக்ஷம் துவிதியை திதி இன்றிரவு 10:47 வரை இருக்கும். அதன் பிறகு சுக்லபக்ஷம் திருதியை திதி தொடங்கி அக்டோபர் 25 ஆம் தேதி இரவு 1:19 வரை நீடிக்கும். நட்சத்திரம் விசாகம் நட்சத்திரம் இன்று காலை 4:51 வரை இருக்கும். அதன் பிறகு அனுஷம் நட்சத்திரம் தொடங்கி அக்டோபர் 25 ஆம் தேதி காலை 7:51 வரை நீடிக்கும். யோகம் ஆயுஷ்மான் யோகம் இன்று அதிகாலை 4:59 வரை இருக்கும். அதன் பிறகு சௌபாக்கிய யோகம் தொடங்கி அக்டோபர் 25 ஆம் தேதி காலை 5:54 வரை நீடிக்கும். கரணம் பாலவ கரணம் இன்று காலை 9:31 வரை இருக்கும். அதன் பிறகு கௌளவ கரணம் தொடங்கி இரவு 10:47 வரை நீடிக்கும். அதன் பிறகு தாதுல கரணம் தொடங்கும். இது அக்டோபர் 24 ஆம் தேதி மதியம் 12:03 வரை நீடிக்கும். அசுப காலம் ராகு காலம் மதியம் 1:36 முதல் 3:01 வரை இருக்கும். யமகண்ட காலம் காலை 6:31 முதல் 7:66 வரை இருக்கும். குளிகை காலம் காலை 9:21 முதல் 10:46 வரை இருக்கும். துர்முகூர்த்த காலம் காலை 10:17 முதல் 11:03 வரை மற்றும் மதியம் 2:49 முதல் 3:35 வரை இருக்கும். வர்ஜ்ய காலம் காலை 8:09 முதல் 9:57 வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் காலை 4:55 முதல் 5:43 வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் மதியம் 11:48 முதல் 12:33 வரை இருக்கும். அமிர்த காலம் மாலை 6:56 முதல் 8:44 வரை இருக்கும். விஷ்யா ஆனந்தாதி யோகம் இன்று வர்த்தமான யோகம் காலை 4:51 வரை இருக்கும். அதன் பிறகு ஆனந்த யோகம் தொடங்கும். சூரியன் டாஸ் மற்றும் சந்திர நிலை. சூரியோதயம் காலை 6:31 நிகழும். சூரிய அஸ்தமனம் மாலை 5:51 நிகழும். சந்திரோதயம் காலை 7:51 நிகழும். சந்திர அஸ்தமனம் மாலை 6:51 நிகழும்.
சூரியன் தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் இன்று இரவு 10:05 வரை துலாம் ராசியில் இருப்பார். அதன் பிறகு விருச்சிக ராசியில் பிரவேசிப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்றைய அதிர்ஷ்ட எண் 3. எனவே வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். இதரப்பான் அக்டோபர் 23, 2025 வியாழக்கிழமை. உங்கள் வாழ்க்கையின் தற்போதைய நிலை, குறிப்பாக நிதி நிலை மீது கவனமாக கவனம் செலுத்த வேண்டிய நேரம் இது. செலவுகள் சில நேரங்களில் மகிழ்ச்சியை தருகின்றாலும் அதனால் உங்கள் குடும்பத்தின் நிதி நிலை பாதிக்கப்படக்கூடும் என்பதால் ஒவ்வொரு முடிவையும் புத்திசாலித்தனமாக எடுக்க வேண்டும். குடும்ப உறுப்பினர்களின் ஆலோசனைகளையும் மதித்துக் கொள்ளுங்கள். ஒருவேளை மற்றவர்களின் பிரச்சனைகளை பார்த்து துயரப்படுவது இயல்பானது. ஆனால் குற்ற உணர்ச்சியோ அல்லது குழப்பமோ ஏற்பட்டால் சிறிது நேரம் தனிமையில் செலவிடுவது மனதுக்கு நிம்மதியை தரும். இந்த நேரத்தில் சூதாட்டம், ஆபத்து அல்லது எதிர்மறை செயல்களில் ஈடுபடுவது கடினமான முடிவுகளை உருவாக்கும். அதற்கு பதிலாக உங்கள் நேரத்தை நேர்மறையான மாற்றங்கள் மற்றும் புதிய உறவுகளை உருவாக்குவதில் செலவிடுங்கள். உங்கள் படைப்பாற்றலை மற்றவர்களோடு பாராட்டுவார்கள். மேலும் உங்கள் வார்த்தைகளின் சக்தியை நினைவில் வையுங்கள். நல்ல வார்த்தைகள் எளிதில் மனதில் நுழையும். ஆனால் எதிர்மறையானவை மிகச் சக்தி வாய்ந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தும். இன்று சந்திரன் உங்கள் ராசியில் மூன்றாவது வீட்டிலிருந்து நான்காவது வீட்டுக்கு மாறுவதால் உங்கள் அதிர்ஷ்டம் முன்னேறவும் புதிய வாய்ப்புகள் திறக்கவும் இருக்கின்றன. இன்று நீங்கள் சமூக நிகழ்ச்சிகளில் அல்லது சந்திப்புகளில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். இது உங்களுக்கு உற்சாகமும் புதிய அனுபவங்களையும் தரும். உணவும் பானங்களும் சிறந்த அனுபவத்தை ஏற்படுத்தும். மேலும் எதிர்பாராத சில சந்தோஷமான செய்திகள் உங்கள் நாளை நிறைவேற்றும். பரிசுகள் அல்லது பாராட்டுகள் மனதை மகிழ்ச்சியால் நிரப்பும். அதே சமயம் காதலர் அல்லது நெருங்கியவர்கள் உடன் செலவிடும் மாலை நேரம் உறவுகளில் உள்ள நெருக்கத்தை மேலும் வலுப்படுத்தும். உங்கள் படைப்பாற்றல் இன்று வெளிப்படுகிறது. நிலுவையில் இருந்த பணிகள் முடிக்கப்படலாம் மற்றும் மன உறுதி உங்கள் நிதி முடிவுகளை செம்மையாக வழிநடத்தும். வணிகத்தில் புதிய கூட்டணிகள் அல்லது முதலீடுகளில் எச்சரிக்கையுடன் செயல்படுவது நன்மை தரும். வீட்டுத் தொழில்களில் கவனம் செலுத்துவது ஒழுங்கை உறுதி செய்கிறது. ஆனால் சிறிய தவறுகள் அவசரத்தில் நிகழலாம். முதலீடு அல்லது சந்தை தொடர்பான விஷயங்களில் உங்கள் புத்திசாலித்தனம் இன்று லாபத்தை பெறவும் சரியான வழியை கண்டுபிடிக்கவும் உதவும். இன்று வீட்டில் அல்லது குடும்ப சூழலில் ஒரு சந்தோஷமான செய்தி வெளியாகும் போது மனதில் மகிழ்ச்சியின் அலை பரவுகிறது. நம்பகமான ஒருவரின் ஆலோசனை மற்றும் ஆதரவு உங்கள் இழந்த மரியாதையை மீட்டெடுக்க உதவுகிறது. இதன் மூலம் உங்கள் தன்னம்பிக்கை பலமாகும். இந்த நேரம் குடும்பத்தில் சுயமறுமறை மற்றும் ஆழமான சிந்தனையுடன் தீர்மானங்களை எடுக்க உதவும் நேரமாகும். மேலும் பெரியவர்களின் அனுபவம் புதிய வழிமுறைகளை காணச் செய்திடும். குழந்தைகள் தொடர்பான முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டிய சூழலும் உருவாகும்.
குடும்ப பொறுப்புகளுக்கான புதிய விதிமுறைகள் அமல்படுத்தப்படலாம். சில பழைய உறவுகள் அல்லது பழைய திருமண பிரச்சினைகளுக்கும் தீர்வு காணப்படும். வர்த்தகத்தில் பழைய ஒப்பந்தங்களை மதிப்பாய்வு செய்வதும் பணம் தொடர்பான விஷயங்களில் தீர்வுகளை காண்பதும் இன்றைய நாளில் சாதகமாக இருக்கும். வீட்டின் சூழல் சீரான மற்றும் சமநிலை மிக்கதாக இருக்கும். நண்பர்கள், உறவுகள் மதிப்பீடு செய்யப்படுவதை அனுபவிப்பீர்கள். பழைய அனுபவங்களையும் பாடங்களையும் மறுபடியும் பரிசீலிப்பதன் மூலம் குடும்பம், உறவுகள் மற்றும் வணிகத்தில் தெளிவான, நிலையான முடிவுகளை எடுக்க இன்றைய நாள் சிறப்பாக இருக்கும். வேலை செய்யும் ஒருவர் தங்கள் கடந்த முயற்சிகளின் பலன்களை காண்பார்கள். சட்டத்துறையில் பணிபுரிபவர்கள் பழைய வழக்குகளில் திருப்பத்தை அனுபவிப்பார்கள். நிர்வாகத்துறையில் கடந்த முயற்சிகள் பயனளிக்கும் மற்றும் பகுதி நேர பணியாளர்களுக்கு பழைய வாடிக்கையாளர்களிடமிருந்து புதிய வாய்ப்புகள் திறக்கப்படும். இன்று உங்களுடைய தொழில் வாழ்க்கையில் ஒரு ஆழமான சுய பரிசோதனை கடந்த முயற்சிகளை மதிப்பாய்வு செய்ய சிறந்த நாள். இதன் மூலம் எதிர்காலத்தை நோக்கி தூரிய திட்டங்களை தெளிவாக அமைக்க முடியும். ஆனால் எச்சரிக்கை இல்லாமல் செயல்படுவது முக்கியமான வாய்ப்புகளை இழக்கச் செய்யும் அபாயத்தை கொண்டுள்ளது. ஹத்தோபாஸ் இளம் மாணவர்கள் மற்றும் தொழிலாளர்கள் தங்கள் நாள் திட்டத்தையும் ஒழுக்கத்தையும் கடைபிடிப்பது அவசியம். ஏனெனில் சுலபமான மீள்பாதைகள் அவர்களை குறிக்கோள்களிலிருந்து விலக்கலாம். காதல் வாழ்க்கையை பாராட்டும் போது இந்த நேரம் உங்கள் உறவுகளை உணர்ச்சி மற்றும் தர்க்கத்தின் கணக்கில் ஆராய்ந்து பின்வரும் நடவடிக்கைகளை நன்கு திட்டமிட உதவும். சில முக்கிய தகவல்களை நீங்கள் தவிர்த்திருக்கலாம். ஆனால் அது உங்கள் அன்பின் விட முக்கியத்துவத்தையோ அல்லது உறவின் மதிப்பையோ குறைக்கும் என்று நினைக்க வேண்டாம். உங்கள் துணைவரின் உணர்வுகளையும் நிலைமையையும் மனதில் வைக்க வேண்டும். இதில் சில கடுமையான முடிவுகளை எடுக்க வேண்டிய சூழலும் இருக்கலாம். அதே சமயம் உங்கள் நட்சத்திரங்கள் ஒரு ரகசிய உறவு பற்றிய சூழ்நிலையை சுட்டிக்காட்டுகின்றன. இதை யாருடனும் பகிராமல் வைத்திருப்பது உங்கள் பகுத்தறிவு மற்றும் மனநிலை சோதனைக்கு உள்ளாக்கும். அதனால் நீங்கள் மிகுந்த கவனத்துடன் செயல்பட வேண்டிய நேரம் இது. இன்று உங்கள் காதல் உறவுகளை உணர்ச்சி மற்றும் நேர்மையுடன் வெளிப்படுத்துவதற்கு சிறந்த நாள். மனதில் வைக்க வேண்டியது என்னவெனில், துக்கம், அதிர்ச்சி அல்லது இழப்புகள் நிலைநிறுத்தப்படாதவை. பொறுமை உங்கள் சக்தியாக இருக்கும். நீண்ட காலம் உங்களோடு இருந்த கடினமான நேரங்களில் ஆதரவு அளித்த நண்பர்கள் இன்று உங்கள் வாழ்க்கையில் தோன்றலாம். வேலை மற்றும் பொறுப்புகள் காரணமாக காதலுக்கு போதுமான நேரம் தருவது சவாலாக இருக்கலாம். அதனால் உங்கள் துணைவரை கவனமாக அணுகுவது அவசியம். ஏனெனில் இந்த உறவு மென்மையானது. ஒரு சிறிய காயமும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். தொழில் வாழ்க்கையில் இன்று உங்கள் திட்டங்கள் முழுமையாக செயல்படாமல் ஏற்படும். அதனால் எந்த ஒரு பெரிய முடிவையும் எடுக்கும் முன் ஆழமாக சிந்திக்க வேண்டும்.
எதிர்பாராத உடல்நலப் பிரச்சினைகள் அல்லது மன அழுத்தங்கள் நிகழக்கூடும். ஆனால் தைரியமாக இருங்கள். மோசமான தருணங்களும் கடந்து போகும். பயணத்தின் போது சில இடையூறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே எச்சரிக்கையாக செயல்படுவது முக்கியம். வணிக உலகில் நேரத்தை சிறப்பாக பயன்படுத்துவது பணத்தை பெருக்குகிறது. புதிய தொழில்நுட்பங்கள், புதுமையான அணுகுமுறைகள் மற்றும் வாடிக்கையாளர்களை ஈர்க்கும் முறைகள் இன்று உங்கள் வெற்றியை அதிகரிக்க உதவும். இன்று உங்கள் நட்சத்திரங்கள் புதிய கூட்டணிகள் மற்றும் செல்வாக்குமிக்க நெட்வொர்க்கிங் வாய்ப்புகளுக்கு வழிகாட்டுகின்றன. உங்கள் விடாமுயற்சி மற்றும் பணிவு உங்கள் மிகச் சக்தி வாய்ந்த ஆயுதங்களாக இருக்கும். அதில் உறுதியாக நிலைக்க வேண்டும். தன்னம்பிக்கை தொழில், கல்வி மற்றும் தொழில்முறை முயற்சிகளில் முன்னேற்றத்தை கொண்டு வரும். அதே சமயம் அமைதியான மற்றும் சமநிலையான அணுகுமுறை உறுதிப்படுத்தும் ஒத்துழைப்பு மற்றும் நிலைத்தன்மையை வலுப்படுத்தும். இன்று பகலில் சில பெரிய மாற்றங்கள் நிகழக்கூடும். குறிப்பாக செல்வாக்கு வாய்ந்த பெண்களுடன் தொடர்பு ஏற்படும் வாய்ப்புகள் மூலம். உங்கள் எண்ணங்களை தெளிவுபடுத்த சிறிது தனிமை தேவைப்படும். இந்த நேரத்தை உங்கள் இலக்குகளை மறுபரிசீலித்து அடுத்த நடவடிக்கைகளை சிந்தனையுடன் திட்டமிட பயன்படுத்துங்கள். வேலையில் ஒழுங்காக செயல்படுவது அவசியம். மேலும் வணிகம் அல்லது தொழில்முறை துறைகளில் சில உறுதியான மற்றும் மூலோபாயமான முடிவுகளை எடுக்கவும் இந்த நாள் உகந்தது. இன்று உங்கள் பணிகளை கவனமாகவும் தீவிரமாகவும் கையாளுவது அவசியம். வேலையில் சில நேரங்களில் மூத்தோர் அல்லது மேலாளர்களின் அதிருப்தியையும் சந்திக்க நேரிடலாம். மேலும் கடின உழைப்புக்கு எதிரான வருமானம் முழுமையான திருப்தியை தராமல் இருக்கலாம். அரசு அல்லது நிர்வாகத்துறையிலும் சில தடைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இதனால் புதிய வேலை தொடங்குவது அல்லது பொறுப்புகளில் மாற்றம் செய்யும் எண்ணத்தை இப்போதைக்கு வைக்கவேற்றது நன்மையாக இருக்கும். நாள் முடிவுக்கு வருமானம் மேம்பட்டு ஆதரவும் கிடைத்து பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்படும். ஆரோக்கியத்தில் கபம் தொடர்பான பிரச்சனைகள் மற்றும் தலைவலி ஏற்படலாம். இதய நோயாளிகள் கவனமாக இருக்க வேண்டும். செரிமானம் வலுவாக இருப்பதால் போதுமான தூக்கம் மனநிலையை அமைதிப்படுத்தி மன அழுத்தத்தை குறைக்கும். யோகா மற்றும் தியானம் உள் சமநிலை மற்றும் தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். இதே சமயம் பழைய பழக்கங்களை மேம்படுத்தி உங்களை சிறந்தவராக இந்த நேரம் சிறந்த வாய்ப்பு தருகிறது. பருவகால மாற்றங்கள் காரணமாக சிறிய செரிமான சிக்கல்கள் அல்லது பசி ஏற்படக்கூடும். அதனால் சீரான உணவு மற்றும் ஓய்வுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவும். இன்று எளிதில் ஜீரணமாகக்கூடிய லேசான உணவை முன்னுரிமை கொடுத்து வெளியில் அதிக உணவை தவிர்ப்பது நல்லது. இன்று வியாழக்கிழமை திசுக்கு தேவர்களின் குருவான பிரகஸ்பதிக்கு அர்ப்பணிக்கப்பட்டதாக கருதப்படுகிறது. இந்த நாள் அறிவு, செல்வம், நம்பிக்கை மற்றும் நேர்மறை ஆற்றலின் அடையாளமாகும். பஞ்சாங்கத்தின்படி இன்று கார்த்திகை மாதம் சுக்லபட்சம் துவிதியை திதி. சந்திரன் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பிரவேசிக்கிறார். மேலும் ஆயுஷ்மான் யோகத்தை தொடர்ந்து சௌபாக்கிய யோகம் உருவாகிறது.
இந்த யோகங்கள் வாழ்க்கையில் நீண்ட ஆயுள், செழிப்பு மற்றும் சுப பலன்களை குறிக்கின்றன. இன்று நீங்கள் என்ன செய்ய வேண்டும், எதை தவிர்க்க வேண்டும் என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். இன்று அவசியம் செய்ய வேண்டிய 4 முக்கிய காரியங்கள். 1. குரு மற்றும் விஷ்ணுவை வழிபடுதல். இன்று பிரகஸ்பதிக்கு உகந்த நாள். எனவே மஞ்சள் நிற பூக்கள், வாழைப்பழங்கள் மற்றும் மஞ்சள் கொண்டு பகவான் விஷ்ணுவை வழிபடுங்கள். இது நிதி நிலைத்தன்மை, தொழில் முன்னேற்றம் மற்றும் மன அமைதியை தரும். பிரகஸ்பதியின் அருளால் நிதி சம்பந்தமான முடிவுகள் சரியான திசையில் செல்லும். இரண்டாவது, கல்வி, அறிவு அல்லது ஆன்மீக பணிகளில் நேரத்தை செலவிடுங்கள். ஆயுஷ்மான் யோகத்தின் தாக்கத்தால் இன்று கற்றுக்கொள்ளும் விஷயங்கள் நீண்ட காலத்திற்கு நினைவில் இருக்கும். புதிய படிப்பை தொடங்க, புஸ்தகம் எழுத அல்லது கல்வி கற்க இந்த நாள் மிகவும் உகந்தது. இது மன வளர்ச்சியை மேம்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் எதிர்காலத்தில் பண வாய்ப்புகளையும் உருவாக்கும். மூன்றாவது, ஒரு பெரியவர், குரு அல்லது முதியவரின் ஆசிகளை பெறுங்கள். மூத்தவர்களிடமிருந்து வழிகாட்டுதல் பெற இன்றைக்கு மிகவும் நன்மை பயக்கும் நாள். துலாம் ராசியில் விரத சந்திரன் இருப்பது ஒத்துழைப்பையும் உறவுகளையும் பலப்படுத்துகிறது. ஒரு முதியவரின் ஆலோசனையின் பேரில் எடுக்கப்படும் நிதி சார்ந்த முடிவுகள் இன்று விசேஷ பலனை தரும். நான்காம் தானம், புண்ணியம் மற்றும் சேவை செய்யுங்கள். வியாழக்கிழமை அன்று ஏழைகளுக்கு உணவு, மஞ்சள் நிற ஆடைகள் அல்லது கடலை பருப்பு தானம் செய்வதால் பிரகஸ்பதியின் அருள் கிடைக்கும். இதனால் தடைப்பட்ட பணவரவுக்கான வழிகள் திறக்கப்பட்டு நிதி நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். இன்று தவிர்க்க வேண்டிய 4 காரியங்கள். 1. ராகு காலத்தில் மதியம் 1:36 முதல் 3:01 வரை எந்த ஒரு புதிய செயலையும் தொடங்க வேண்டாம். இந்த நேரத்தில் செய்யப்படும் காரியங்கள் குழப்பம், நிதி இழப்பு அல்லது தாமதத்தை ஏற்படுத்தக்கூடும். ராகு காலத்தில் முதலீடு செய்தல், பயணத்தை தொடங்குதல் அல்லது ஆவணங்களில் கையெழுத்திடுவதை தவிர்க்கவும். 2. யாருடனும் வாக்குவாதம் அல்லது விவாதம் செய்ய வேண்டாம். இரவு 10:05 மேல் சந்திரன் விருச்சிக ராசிக்குள் பிரவேசிப்பதால் உணர்ச்சிகள் தீவிரமாக இருக்கும். இந்த நேரத்தில் வாக்குவாதம் அல்லது கோபத்தில் எடுக்கப்படும்படி முடிவுகள் உங்கள் உறவுகளையும் வேலையையும் பாதிக்கக்கூடும். மூன்றாம் ஒன்றாக மஞ்சள் நிற ஆடைகளுடன் கருப்பு போற்றி இல்லத்து நீல நிறத்தை இணைக்க வேண்டாம். அடோஸ் வியாழக்கிழமை என்றது கசுப்பும் நீல நிறம் பிரகஸ்பதி என்னோட சுபத்தன்மையை வந்து குறைக்கின்றது. இந்த நிறங்கள் எதிர்மறை ஆற்றலை ஈர்க்கும். இது நிதி தடைகளை ஏற்படுத்தக்கூடும். நான்காவது, தவறான வாக்குறுதிகள் அல்லது சத்தியம் செய்யாதீர்கள். என்று பேசப்பட வார்த்தைகள் நீண்ட கால தாக்கத்தை ஏற்படுத்தும். எனவே பொய்யான வாக்குறுதிகளை அல்லது நிறைவேற்ற முடியாத ஹாமில் நூ இவி டசம் டி. பிரகஸ்பதி சத்தியம் மற்றும் தர்மத்தின் சின்னம். பொய் சொல்வது அவருடைய ஆசீர்வாதத்தை குறைத்து உங்கள் நற்பெயரை பாதிக்கக்கூடும்.
நிதி தொடர்பான வழிகாட்டுதல்கள். 1. பணப்பரிவர்த்தனை மற்றும் முதலீடு. காலை முதல் மதியம் வரை, குறிப்பாக காலை 9:30 முதல் மதியம் 1:30 வரை நேரம் சௌமியமாகவும் நிலையானதாகவும் இருக்கிறது. இந்த நேரத்தில் நீங்கள் நீண்ட கால முதலீடு அல்லது சேமிப்பு திட்டத்தை தொடங்கலாம். துலாம் ராசியின் பிரபாவ பொருளாதார சமநிலையை கொண்டு வர உதவுகிறது. 1. ராகு காலத்தில் மதியம் 1:36 முதல் 3:01 வரை எந்த ஒரு புதிய நிதி முடிவையும் அல்லது பணப்பரிமாற்றத்தையும் செய்ய வேண்டாம். இந்த நேரம் குழப்பம் அல்லது தவறான கணக்கீட்டால் இழப்பை ஏற்படுத்தக்கூடும். இரண்டாவது, வியாபாரம் மற்றும் ஒப்பந்தங்கள். இன்று ஆயுஷ்மான் யோகம் மற்றும் அதை தொடர்ந்து சௌபாக்கிய யோகம் உருவாகிறது. இது வணிக பரிவர்த்தனைகளுக்கு ஒரு நல்ல அறிகுறியாகவும், நீங்கள் ஒரு ஒப்பந்தத்தை இறுதி செய்ய விரும்பினால் அல்லது வாடிக்கையாளரிடமிருந்து பணம் செலுத்துவது பற்றி பேச விரும்பினால் காலை 11:48 மணி முதல் மதியம் 12:33 வரையிலான அபிஜித் முகூர்த்தம் மிகவும் சுபமாக இருக்கும். இந்த நேரத்தில் செய்யப்படும் முயற்சி லாபத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரும். மூன்றாவது, செலவு மற்றும் ஷாப்பிங். சந்திரன் விருச்சிக ராசிக்குள் பிரவேசித்த பிறகு உணர்ச்சி வசப்பட்ட செலவுகள் அதிகரிக்கக்கூடும். மாலையில் தேவையற்ற பொருட்களை வாங்குவதையோ அல்லது பகட்டுக்காக செலவு செய்வதையோ தவிர்க்கவும். துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு மாறும் இந்த நிலை பணத்தை நிலைநிறுத்துவதற்கு பதிலாக வெளிப்புறமாக பாயச் செய்கிறது. எனவே முடிந்தால் பெரிய செலவுகளை அடுத்த நாளுக்கு தள்ளி தள்ளி போடுங்கள். நான்காவது, கடன் தொடர்பான முடிவுகள். இன்று கடன் கொடுப்பதற்கு அல்லது வாங்குவதற்கு முன் நன்கு சிந்தியுங்கள். துலாம் ராசியின் பிரபாவ சமநிலையை விரும்புகிறது, ஆனால் விருச்சிக ராசியின் பிரபாவ சிக்கல்களை அதிகரிக்கக்கூடும். எனவே ஒருவருக்கு கடன் கொடுப்பதற்கு முன் அவரது நிலை மற்றும் பகதி நம்பகத்தன்மையை கண்டிப்பாக சரிபார்க்கவும். நான்காம், பழைய கடனை திருப்பிச் செலுத்த மாலை 6:56 இரவு 8:44 வரையிலான அமிர்த காலம் நன்மை பயக்கும். இதனால் நிதி அழுத்தம் படிப்படியாக குறையும். ஐந்தாவது, சம்பளம் வாங்கும் நபர்களுக்கான சூச்சனங்கள். இன்று உயர் அதிகாரிகளுடனான உரையாடலில் தெளிவாக இருங்கள். துலாம் ராசி SNVAD சின்னம். எனவே சரியான வார்த்தைகளை பயன்படுத்துவது உங்கள் நிதி முன்னேற்றத்தை பாதிக்கும். சந்திரன் விருச்சிக ராசிக்குள் பிரவேசித்த பிறகு உணர்ச்சி வசப்பட்டு பிரதிகிரியா செய்வதை தவிர்க்கவும். இல்லையெனில் நிதி வாய்ப்புகள் கை நழுவி போகலாம். ஆறாவது, சுப திசை மற்றும் பரிகாரங்கள். கிழக்கு திசையை நோக்கி உங்கள் வேலையை தொடங்குங்கள். வியாழக்கிழமையன்று மஞ்சள் நிற ஆடை அணிவதும் பகவான் விஷ்ணு அல்லது பிரகஸ்பதியை வழிபடுவதும் நிதி செழிப்பை அதிகரிக்கும். முடிந்தால் இன்று வாழை மரத்தின் அடியில் ஒரு தீபம் ஏற்றுங்கள். இது பணம் தொடர்பான.